இதயம் இருப்பவர்களுக்கு இதயத்தை கொடுங்கள். இன்று பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி காதலர் தினம். யாழ் நகர் பகுதியிலே பரிசு பொருட்கள் விற்பனையில் அமோகமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. உண்மையிலே இந்த பரிசு பொருட்களை பார்க்கும்போது மிகவும் அழகாகவும் கண்கள் கவரக்கூடிய மாதிரியும் இந்த பரிசு பொருட்கள் விற்பனை ஆகிக் கொண்டிருக்கின்றன. இது பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி என்றவுடனே யாழ் நகர் ஒரு கலை கட்டும். அந்த கலைதான் இந்த கலை. காதலுக்கு கண்கள் இல்லை என்றுதான் சொல்வார்கள். ஆனால் கந்தக காற்றிலே கண்களை இழந்த ஒரு காதல் ஜோடியின் உண்மை கதையைத்தான் நாம் இப்போது கேட்கப் போகின்றோம். இவர்கள் யாழ் நகரிலே மிகவும் ஒரு சந்தோஷமான ஒரு இடத்திலே வசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்களின் காதல் கதையில் பல சுவாரஸ்யமான கதைகளை எம்மோடு பகிர்ந்து கொள்ளப் போகின்றார்கள். நீங்களும் கேட்டு பாருங்கள். ஒரு காதல் ஜோடி எப்படி தமது வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கின்றது என்று நீங்களே பாருங்கள். கண்களை இழந்தாலும் நம் காதல் ஜோடியின் கதைகளை மிகவும் ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும். வாங்க அவர்களை சந்திப்போம்.
நாட்டின் விடுதலைக்காக போராடி உயிரை கொடுத்த மாவீரர்கள் அவர்களுக்கு அப்பால் பட்டு உணர்வுபூர்வமாக இருந்தது. அந்த காதல் உண்மையாக இருந்தது. ஆனால் மக்களுக்கு எப்படி சிறப்பான சேவை வழங்கலாம், அதுதான் எனக்கு ஆர்வமாக இருக்குது. 18 தங்கப்பதக்கங்கள் வந்து நான் பார்வையெல்லாம் வந்த பிறகு வாங்கியிருக்கிறேன். கலையிலையும் சரி, விளையாட்டுலையும் சரி.
என்னோட தான் அவர் ஷேர் பண்ணணும் எல்லாம் என்று சொல்லி யோசிச்சேன். பிறகு லவ்வை சொல்ல நான் ஏற்றுக்கொண்டுட்டேன். எனக்கு ஒரு சந்தோஷம் தான் அது.
தாக்கத்தால் பார்வை இரண்டையுமே இழக்க வேண்டிய சூழ்நிலை ஒன்று எனக்கு ஏற்பட்டது. ரெண்டு கண்ணும் பார்வை தெரியாமல் போனதுக்கு பிறகு 2009க்கு உட்பட்ட காலம் வந்து யாரும் எந்த பிள்ளைகளும் வந்து விரும்பி ஒரு பார்வை இல்லாதவரையோ அல்லது கை இல்லாதவரையோ கால் இல்லாதவரையோ செய்யக்கூடிய தன்மை ஒன்று இருந்தது.
பிறந்ததுலேருந்து கண்டஞ்ச கூடுதலாக எல்லாரும் கீழே தலை குனிஞ்சு போயினோம். இவர் கொஞ்சம் ஸ்மார்ட்டாக.
வணக்கம், என்னுடைய பேர் விஜயகுமார் விஜயநாதன். நான் பொதுவாக வீசு விஜயநாதன் தான் என் அம்மாண்ட பேசும் மாதிரி தேவை, அதையும் சேர்த்து தான் சைன் பண்ணுறேன் நான். அப்போ தேவையான இதுகளுக்கு விஜயகுமார் விஜயநாதன் எழுதுறது. நான் காங்கேசன்துறையில் சொந்த இடம் என்னுடையது. தற்போது அச்சலு அன்புச்சோலை விடுதலையில் இருக்கிறேன். நான் ஆரம்ப பிரிவு வந்து நான் சென்ட் ஆண்டனிஸ் கல்லூரியில் வந்து 94ஆம் ஆண்டு 5ஆம் ஆண்டு அந்த இடப்பெயர்வுக்கு முதல், சூரிய இடப்பெயர்வுக்கு முதல் அங்கே படித்தேன் முதலாம் ஆண்டு. அதுக்கப்புறம் அப்படியே இடம்பெயர்ந்து நாங்கள் நாவற்குழி பாடசாலை எல்லாம் வன்னிக்கு போய் அங்கே ஒரு இடம் விடாமல் மாறி மாறி நாங்கள் இருந்த இடங்களில் படித்து கடைசியாக கிளிநொச்சி மாவட்டத்தில் படிச்சுட்டு யுத்தத்துக்கு பிறகு வந்து ஏற்பட்ட தாக்கத்தால் பார்வை இரண்டையுமே இழக்க வேண்டிய சூழ்நிலை ஒன்று எனக்கு ஏற்பட்டது. ரெண்டு கண்ணும் பார்வை தெரியாமல் போனதுக்கு பிறகு 2010ஆம் ஆண்டு வந்து நான் மீளவும் கல்விதான் எங்களோட எதிர்காலத்தை தீர்மானிக்கும் என்றார் எங்களோட அம்மா என்ற அக்கால தூண்டுதலில் வந்து நான் நபில் பாடசாலையில் வந்து 2010ஆம் ஆண்டு சாதாரண பரீட்சைக்கு தோற்றி அங்கே இருந்து ஒரு வருஷம் கைதடியில் இருக்கிற முத்துக்குமாரசாமி மகா வித்தியாலயத்தில் வந்து ஒரு வருஷம் உயர்ற கல்வியை கற்று நான் கலைப்பிரிவில். அதுக்கு பிறகு நான் 2012ஆம் ஆண்டு காலப்பகுதியில் வந்து வாழ்வக விழிப்பெற்றோர் இல்லத்துக்கு வந்து விடுதியில் சேர்ந்து அங்கேருந்து தெல்லிப்பளை ஜூனியர் கல்லூரியில் வந்து நான் உயர்தரம் படித்து 2013ஆம் ஆண்டு உயர் பரீட்சைக்கு தோற்றி சித்தி அடைஞ்சு இப்போ இந்த 2015ஆம் ஆண்டு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இந்த பட்டப்படிப்பை தொடர்ந்து நான் சமூகவியல் துறையில் இந்த சிறப்பு கிளை கிடைச்சா போல் அதில் 4 வருஷம் படித்து சமூகவியல் சிறப்பு கிளையில் இளமானி பட்டத்தை பெற்றுக்கொண்டு வெளியேறி அந்த படித்து கொண்டிருந்த காலப்பகுதியில் வந்து புதிய வாழ்வு நிறுவனம் கொண்டு ஒரு நிறுவனத்தின் உதவியில் நான் ஒரு கவிதை புத்தகம் ஒன்று வெளியிட்டேன். நான் மணலையும் மறக்குமான்னு சொல்லி முள்ளிவாய்க்கால் இடம்பெற்ற எங்களோட இனப்படுகொலை என்ற பதிவுகளை தாண்டி 50 கவிதைகள் நான் வெளியிட்டேன் நான் கைலாசபதி கலையரங்கில். அந்த வெளியீட்டில் புதிய வாழ்வு என்னோட அறிமுகமாகி புதிய வாழ்வு நிறுவனம் வந்து தன்னுடைய முள்ளந்தண்டுவடம் பாதிக்கப்பட்ட நபர்களை பராமரிக்கிற சேவையோட சமூக வலைத்திட்டங்களை மேற்கொள்கிற அந்த தேவைக்காக நான் இணைப்பாளராக செயற்பட்டு இப்போ வரையும் புதிய வானத்தில் நான் இணைப்பாளராக இயங்கிக் கொண்டு வரேன். திட்டம் உடலுக்கு ஒரு பொறுப்பாகவும் உள்நாட்டு வெளிநாட்டு இணைப்பாளராகவும் நான் இருந்து வாரேன். அதன் பிற்பாடு 2024ஆம் ஆண்டு நான் இந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழக பட்ட பின்படிப்பு கற்கைகள் கூட்டத்தில் வந்து பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன், அதாவது பொது நிர்வாகத்துறையில் வந்து முதுமானி கற்கை நெறியையும் முடிச்சிட்டேன். எனக்கு கன்வெகேஷன் நடக்கையில் அந்த கற்கை நெறியையும் முடிச்சிட்டு இப்போவும் தொடர்ந்தும் நான் அதே புதிய மாநிலத்தில் வேலை செய்து கொண்டு வரேன். அதோட நான் அரசாங்க வேலைக்காகவும் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறேன். எனக்கு இந்த கவிதைகள், இலக்கியங்கள் போன்ற துறைகளில் வந்து ஆர்வம் இருக்குது. நாடகமெல்லாம் நான் பாலத்தை படிக்க மனுநீதி சோழன், ஹரிச்சந்திர மயானகாண்டம், காத்தவராயன்கூத்து, ஞான சௌந்தரி அப்படியான நாடகங்கள் எல்லாத்துலேயும் நான் அரச பாத்திரமாக, பிரதான பாத்திரமாக நடிச்சிருக்கேன். அதோட எனக்கு விளையாட்டும் வந்து அதிகமாக ஆர்வம். இந்த இலட்சியத்தில் கடைசி இலட்சியமாக நான் சர்வதேச விளையாட்டுப் போட்டியில் வந்து பங்கு பெற்றோணும் என்ற ஆர்வத்தோடு நான் அதை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறேன். அதுக்கான காலம் இப்போ எனக்கு நெருங்கி வந்திருக்கிற மாதிரி தெரியுது. அந்த காலத்துக்காக, அந்த இலக்கு அடையாளக்காக நான் பயிற்சியோடையும் ஆர்வத்தோடையும் இருக்கிறேன் இப்போ இது வரைக்கும். நாளைக்கு எனக்கு அந்த காலத்தினம் வந்து நாளைக்கு தான் அந்த யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி மைதானத்தில் வந்து இந்த பிரதேச செயலகங்களுக்கு இடையிலான மாற்றுத்திறனாளிகளுக்கான மாகாண மட்ட போட்டி நடக்க போகுது. அதில் நான் பங்கு பெற்றுவேன். அதில் பங்கு பெற்றி வெற்றி பெற்றால் அங்கே தேசியத்தில் வெற்றி பெற்றால் சர்வதேசம் போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் எனக்கு கிடைக்கும்னு நம்புகிறேன். வெளில வரேன்னு நான் நம்புகிறேன். அந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். சுருக்கமாக என்ன இவ்வளோ சொல்லலாம். நான் மற்றது திருமணம் செய்து மனைவி பிள்ளைகளோட அச்சளவில் அன்பு சொல்ல திட்டத்தில் இருக்கிறேன். ஆரம்பம் வந்து நான் இவாவும் 2013 பட்ஜெட்டில் தான் ஏழு எடுத்தவா. அப்போ நான் வாழத்தில் ஏழு எடுத்துட்டு படிச்சு பல்கலைக்கழகத்துக்கு அப்ளை பண்ணி போட்டிருக்கேக்கல. இவன் அங்கே வேலைக்கு அங்கே இருக்க இனிய சின்ன படிகளுக்காக யூனியன் கல்லூரிக்கு போய் வர்றதுக்காக ஒரு டீச்சராக, ஸ்பெஷல் டீச்சராக உள்வாங்கப்பட்டவா. இந்த சிறப்பு ஆசிரியராக அவர் உள்வாங்கப்படைக்கல அவர் அங்கே எங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணி தர்றது, பேப்பர் வாட்சி விடுறது போன சில சில உதவிகளை எங்களுக்கு செய்ய வரைக்கலாம். அவனோட அந்த தொடர்பாளர் எனக்கு ஏற்பட்டதால் வெளியில் நாங்கள் பேருந்து கேம்பஸுக்கு போனால் பிறகு இவங்களோட தொலைபேசி மூலமாக உரையாடல் தொடர்புகள் இருந்தது. அதுக்கு பிறகு இவ வேலையை விட்டு நின்றா பிறகு நான் இவாவை 2014ஆம் ஆண்டு திருமணம் செய்து நாங்கள். அந்த ஒரு உதவி எங்களுக்கு ஒரு ஆள் எங்களுக்கு பண்ணுறாள், எங்களுக்கு ஒரு ஆள் எங்களை வேலை செய்தாரால் வாழ்ந்த அந்த உதவியால் ஏற்பட்ட அந்த உறவு நிலைகள், அந்த அன்பு, அந்த நெருக்கம் இப்போ வரையும் என்னோட எந்த வேலைகளை எல்லாத்தையும் செய்கிறதோட என்னையும் பிள்ளைகளையும் வீட்டையும் பராமரிக்கிற முழு பொறுப்புமே இவா தான் பார்த்து கொண்டு வரா. என் மனைவியின் பேர் வினோ. அப்போ அவள் தான் அந்த எல்லா விஷயத்தையுமே எந்த இருந்தாலும் சரி, பிள்ளை என்ன, பிள்ளை என்ன கல்வி, எந்த போக்குவரத்து, எந்த வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தை போய் வாரது, எழுதுகிற வேலையை, ஃபோனில் ஏதாவது ஃபோட்டோஸ் வந்தால் சிலதை பார்க்க வேண்டிய தேவைகள் இருந்தால் எல்லாமே அம்மா அக்கா இருக்கைக்குள்ள என்னோட செய்கிற. இப்போ அதுக்கு பிறகு இவ தான் இப்போ எல்லாமே செய்து கொண்டு வரா. உண்மையிலேயே காதல்ன்ற விஷயம் ஒரு அன்பின் வெளிப்பாடு, ஒரு தேவைன்ற ஒரு உணர்வின்ற ஒரு மறைமுகமான ஒரு அன்பு என்று சொல்லலாம். அப்போ அந்த காதல் என்ற விஷயம் நாங்கள் ஆரம்ப காலங்களில் இன்னொரு விதமாக இப்போ எங்களை மாதிரி பார்வை இல்லாத அல்லது வலுவிழப்புக்குள்ளானவர்களுக்கு என்று பார்க்கல, அவர்களுக்கு மேலே இந்த அந்த அந்த காலம் 2009க்கு உட்பட்ட காலம் வந்து யாரும் எந்த பிள்ளைகளும் வந்து விரும்பி ஒரு பார்வை இல்லாதவரையோ அல்லது கை இல்லாதவரையோ கால் இல்லாதவரையோ செய்யக்கூடிய தன்மை ஒன்று இருந்தது. ஏன்டா அதுதான் அந்த காலச்சூழலில் இது ஒரு தியாகமான ஒரு செயற்பாடு. அந்த நாட்டின் விடுதலைக்காக போராடி உயிரை கொடுத்த மாவீரர்கள் அவர்களுக்கு அப்பால் பட்டு அங்கே வாழ்ந்த போராளிகள் மக்கள் என்ற மனங்களில் அப்படி ஒரு தியாக மனப்பாடு, அதாவது ஒருவனுக்கு வாழ்க்கை கொடுக்குறோம், பார்வையில்லாதவனுக்கு வாழ்க்கை கொடுக்குறோம் என்றது ஒரு உணர்வுபூர்வமாக இருந்தது. அந்த காதல் உண்மையாக இருந்தது. ஆனால் அதுக்கு பிறகு பிற்பட்டு ஒரு கொஞ்சம் காலத்தில் வந்து அது செல்வாக்கு பெற்றிருந்தது. 2009க்கு பிறகும் ஒரு 5 வருடங்களுக்குள்ளே அந்த மாதிரியான உணர்வுகளோடு எங்களோட மக்கள் இருந்தவங்க. ஆனால் இப்போ அது மாறிட்டுது. என்னென்னு சொன்னால் இப்போ வந்து தேவைகளை அடிப்படையாக கொண்டு தான் காதல் வந்து இப்போ இருக்குது. பணம், வசதி, ஆடம்பர வாழ்க்கை, என்னென்ன இருக்கோ அதை அடிப்படையாக கொண்டு ஆணோ சரி பெண்ணோ சரி அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை தங்களோட காதலை வெளிப்படுத்துறதும் அப்படியானவர்களை நான் விரும்புகிறதும் வாழ்க்கை துணைவி வரணும்னு ஆசைப்படுறதும் ஆன ஒரு நோக்கம் இருக்குது என்றது எனக்கு தெரியுது. ஏன்னா நாகரிகம் என்ற கப்பால் நாங்கள் என்னெல்லாம் நாகரிகத்துக்குள்ளே கொண்டாடக்கூடாதோ அது எல்லாத்தையும் நாங்கள் நாகரிகம்னு சொல்லி எங்களோட பழமைகளையும் உணர்வுகளையும் தொலைச்சி போட்டு இப்போ காதலை வந்து எல்லாமே முந்தி முதல்ல வந்து காதலாக இப்போ காதலில் வந்து முதல்ல வந்து பிரிஞ்சு போகுது. அப்படியான சூழ்நிலைகள்லாம் இப்போ உள்ள காதல் இப்போ உள்ள சமூக வாழ்க்கையில் காணப்படுதுன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு இப்போ இருக்கிற சவால்னு சொன்னால் அரசாங்கத்தின் வேலை ஒன்று இல்லை. ஏன்னா நான் 2020ஆம் ஆண்டு பட்டப்பெற்று வெளியேறி இப்போ 2025 5 வருஷமாச்சு. இதே மாதம் தான் எனக்கு இப்போ கன்வெகேஷன் நடந்த 2ஆம் மாதம் 24ஆம் தேதி கன்வெகேஷன் நடந்தது. அதுக்கு பிறகு இப்போ இந்த 26 தான் 5 வருஷம் இன்னும் வேலை இல்லை. புதிய மாநிலத்தின் ஒரு இணைப்பாளராக நான் வேலை செய்யலைன்னு சொன்னால் எனக்கு இன்னுமே வேலை இல்லாத ஒரு ஆளாக தான் இருந்திருப்பேன். எங்களோட அம்மா அப்பா உதவி இருக்கக்கூடிய எனக்கு பிரச்சனை இருந்தாலும் அரசாங்க வேலை ஒன்று வேணுமன்றது பெரிய சவாலாக. ஏன்டா நான் நடுவே வீட்டில் இருந்து வேலை செய்கிற சூழ்நிலை. எனக்கு சமூகத்தின் மத்தியில் வேலை செய்யணும், மக்களுக்கு வேலை செய்யணும். இப்போ நான் படித்த பொது நிர்வாகத்துறை முதுகலை மாணி இந்த விடயம் வந்து மக்களுக்கு எப்படி சிறப்பான சேவை வழங்கலாம், அதுதான் எனக்கு ஆர்வமாக இருக்குது. அடுத்தது எங்களை போல பார்வையில்லாதவர்கள் திறன் உள்ளவர்கள், திறமை உள்ளவர்கள், அதாவது தொழில்நுட்ப துறையிலையோ அல்லது ஒரு நிர்வாகத்தை நிர்வகிக்கிற திறமையிலையோ துறையிலையோ திறமை உள்ளவர்கள் வந்து அந்தந்த தகுதியான வேலையெல்லாம் அமர்த்தப்படணும். சும்மா போய் எல்லாருமே அவிட்டி உத்தியோகத்தின் அடிப்படையில் வேலைக்கு இருக்காமல் அவர்கள் வந்து அந்த தகுதியான இடத்துல அமர்த்தப்படணும். அது வந்து எங்களுக்கு அந்த அரசு துறையில் உள்ள வேலை வாய்ப்பில் உள்ள சவாலாக இருக்க விட எல்லாம் தனிப்பட்ட பிரச்சனை, இன்னும் எனக்கு வேலை இல்லையான ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. அதோட எங்களுக்கான சில வசதிப்படுத்தல்களும் வந்து இந்த சமூகத்தின் மத்தியில் காணாமல் இருக்குது. அதையும் நாங்கள் பூரணமாக பார்வையற்றோர் இப்போ வலுவிழப்புக்குள்ளானவருக்கே சவால் இருக்குது, அதில் பார்வையற்றோருக்கு இன்னும் நிறைய சவால் இருக்குது. இப்போ இவ்வளோ சவால்களையும் தாண்டி தான் நாங்கள் எங்களை தலைமையாக ஏற்று நடக்கிற குடும்பங்களோட நிலைமைகள் இருக்குது. உண்மையில் இப்போ நாளையான் காதலர் தினம் என்ற வகையில் ஒரு விஷயத்தை சொன்னோம்னா, அவர்கள் பல்கலைக்கழகத்தில் படித்து வெளியேறுகிறார்கள். அவர்களுக்கு அந்த திருமண வாழ்க்கை ஒன்றை அமைச்சு கொடுக்கணுமென்ற ஒரு விஷயத்தில் அவர்கள பெற்றோர் என்னோட கதை கேட்கல, அவர்களுக்கான மணமகளை தேடுற விஷயம் கேட்கல. அந்த பார்வை இல்லைன்னு சொன்னோன்னா அவங்கள வந்து ஏற்றுக்கொள்ளாத தன்மை ஒன்று இருக்குது. அவங்களுக்காக நாங்கள் மணமகள் தேவை என்று கன்னடங்களை கதைக்கிறோம். அவன் படிச்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு வேலை வாய்ப்பு ஒன்று கிடைக்கும், அரசாங்க வேலை கிடைக்கும் என்று சொல்லி அவங்கள நாங்கள் அவர்களோட நிலைமைகளை விற்றுத்தான் அவர்களுக்கு மணமகளை தேட வேண்டிய சூழ்நிலை ஒன்று இருக்கிறதால இனி வருகிற காலப்போல பார்வை இல்லாத ஆண்களோ பெண்களோ, பெண்களுக்கு முந்தையே அந்த ஆண்கள் கட்டுற அவர்களை திருமணம் செய்கிற நிலைமை இல்லை. இருந்தாலும் ஒன்று ரெண்டு அப்படி நடந்தாலும் பார்வை இல்லாத கட்டினாலும் பார்வை உள்ள பெண்கள் பார்வையில்லாத ஆண்களை, அதாவது பகுதியளவில் பார்வையில்லாத ஆண்களை கட்டுற சூழ்நிலை இப்போ அறவே இல்லாமல் போய் கொண்டிருக்குது. எங்கள் சமூகத்தில் அவர்களும் ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு மக்களாக, மனிதர்களாக வாழ்கின்றார்கள். அப்போ இந்த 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 ரீதியில் உண்மையாக புரிந்துணர்வோடு செயல்படக்கூடிய எங்களோட பெண்கள், மகளிர்கள் இப்படியுள்ள ஆட்களை அவர்களுக்கு அவர்கள் விருப்பத்தின் அடிப்படையில் இல்லை அவர்களோட ஏதோ ஒரு அர்ப்பணிப்பின் அடிப்படையில் அவர்களுக்கான ஒரு வாழ்க்கை துணையை கொடுக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். அப்போ ஆனால் அப்படி கிடைக்கலன்றாலும் அப்படி எங்களுடைய ஆட்கள் கவலைப்படக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு வேலை இருக்குது. அந்த வேலையை இருக்கும் வரையும் அவன் கடைசி வரையும் அதில் சம்பளத்தை எடுத்து தன்னையும் தன்னை சார்ந்தவர்களையும் பார்த்து கொண்டு அவன் தனியாக இருந்தாலும் இருக்கலாம் என்ற நம்பிக்கையும் அவர்களுக்கு விரவணும் என்று நான் சொல்கிறேன். திருமணமானால் தான் வாழலாம் இல்லை, ஆகாட்டிலும் வாழலாம் ஒரு திருப்பத்தை அவர்கள் ஏற்படுத்தி காட்டணும். அதுக்காண்டி அவர்கள் அப்படித்தான் இருக்கணும்னு நான் சொல்ல வரையில். சந்தர்ப்பங்கள் கிடைக்க சரியான மகள் அமையக்கல, அது மனைவி கிடைச்சால் திருமணம் செய்து கொள்ளலாம். அந்த வரையும் உங்களோட திறன்களை வளர்த்துக் கொள்ளுங்க. நீங்கள் இப்படியே ஒரு இளங்களை மானி எடுத்தா போல முன்னாடி நிற்காதீங்க. என்னென்ன துறைகளில் உங்களுக்கு முன்னேற முடியுமோ எல்லா துறைகளையும் நாங்கள் முன்னேறி வந்தால் தான் நாங்கள் சரிக்கு சமனாக சாதாரண மனிதர்களோட போட்டி போடலாம். இல்லைன்னு சொன்னால் எங்களுக்கு ஒன்றும் தெரியாத ஒதுக்கி விட்டுருவாங்க. நான் என்னை பொறுத்தவரை நான் எதுவும் தெரியான்னு சொல்லியிருக்கல, எனக்கு எல்லாம் தெரியும். நான் இந்த சமூக உத்தியோகத்துக்கான பயிற்சியிலையும் எழுதி பாஸ் பண்ணான். அதை வந்து எனக்கு அப்பாயின்மெண்ட்டுக்கு லெட்டர் அனுப்ப மாட்டாத எங்கள் செய்த ஒரு பிள்ளை. அதை நான் போய் வந்து ஏன் எனக்கு அனுப்பினு கேட்டேன். நானும் பாஸ் பண்ணேன். 3 வீத ஒதுக்கீடு இருக்கேன், எங்களுக்கு அனுப்பினு கேட்க சொல்லிச்சிட்டோம். உங்களுக்கு 3 வீத ஒதுக்கீடு இருக்குன்னா உங்களை 12 பேர் நான் கார்டர் இருக்குது வடக்கு மாதத்தில் பிச்சை சாரான்னு கேட்குறாங்க. தசம் 3 பிச்சை சாரான்னு சொல்லி மகளிர் விவகார அமைச்சுக்காலான அந்த என்ன ஒரு இதை ஹோல் பண்ணாதுன்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லி ஒரு பொறுப்பான அதிகாரி எனக்கு சொன்னவர். அப்போ இப்படியான திறன்களோடு இருந்தே சவால்களை நாங்கள் எதிர்கொள்ள வேண்டாம். இன்னும் நாங்கள் திறன்களை வளர்க்காமல் இருக்க இன்னும் அதிகமாக என்னெல்லாம் படிக்கலாமோ என்னெல்லாம் அறிஞ்சு கொள்ளலாமோ, உங்களுக்கு என்னென்ன திறமையை எங்கே வழிகாட்டலாமோ, இசையோ சரி, கலையோ சரி, அதாவது இலக்கியமோ சரி, விளையாட்டோ சரி, தொழில்நுட்பமோ சரி, எல்லாத்துலேயும் அறிவியல் எல்லாத்துலேயுமே நாங்கள் புகுந்து நாங்கள் ஒரு மேம்பட்ட அறிவு உள்ள மனிதர்களாக இருக்கணுமென்ற விஷயத்தை நான் எங்களோட போல இருக்கிற எல்லா விழிப்பற்ற சகோதர சகோதரிகளுக்கும் இனிய வலுவழப்புகளான சகோதர சகோதரிகளுக்கும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். கண்டிப்பாக உங்களோட திறமையையும் உங்களோட அறிவையும் நீங்கள் வளர்த்து கொண்டால் உன்னை தேடி மற்றவன் வரக்கூடிய அளவில் இருக்கணும். உன்னை ஒருதன் ஒரு இடத்துல வேலைக்கு சேர்க்க மாட்டேன்னு சொன்னால் அது கவலைப்பட வேண்டியால் நீ இல்லை, அந்த சேர்க்க மாட்டேன்னு சொன்னவன் தான் கவலைப்பட வேண்டிய. உன்னோட திறமையை அவருக்கு தெரியாமல் போகும். நீ நாளைக்கு இன்னொரு இடத்துல போய் வேலை செஞ்சு கேட்கல, உன்னோட திறமையெல்லாம் அந்த இடத்துல அந்த நிறுவனம் வளரலாம், நீ வளரலாம், ஒரு சமூகம் வளரும். ஆகவே உன்னை எப்படியும் தகுதியுடனாக எங்கேயுமே நிலைநிறுத்திக் கொள்ளக்கூடிய வகையில் நீ இருக்கணுமன்றதை நான் சொல்லிக்கொள்கிறேன்.
மறக்க முடியாத சில சம்பவங்கள் இருக்குது. அது கடந்த காலம் பார்வை இருக்கைகளில் போராட்ட சூழலில் இருந்தது. நான் அந்த எனக்கு அந்த பதிவு வந்து கடைசியாக 2009ஓட நிற்கிது. என்ன பார்வை புலத்தால் வேறொரு பதிவும் என்னால் 2009க்கு பிறகு உள்வாங்க இல்லாமல் இருந்தது. அந்த பதிவு வந்து இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் எனக்கு அடிக்கடி என்ன வந்து நித்திரையிலையும் நினைவில் இருக்கைகளையும் எனக்கு அதை தொந்தரவான்று படுது. ஏன்னா அந்த பழைய ஞாபகங்களை வந்து திரும்ப திரும்ப வந்து கொண்டிருக்கேன். நின்று வீரச்ச வாஞ்ச கொடிகள், மற்றது மக்கள் வந்தது, செல் அடித்த சத்தங்கள், இப்போ நான் பழகின உறவுகள், அந்த அவர்கள் உயிரோட இல்லை என்றாலும் அவர்கள் அந்த வந்து கதைக்கிற மாதிரியான அந்த உணர்வுகளோட அது எனக்கு மறக்கினா இருக்குது. நல்ல சந்தோஷமானதுன்னு சொன்னால் நான் எனக்கு பிறகு வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 18 தங்கப்பதக்கங்கள் வந்து நான் பார்வையெல்லாம் வந்த பிறகு வாங்கியிருக்கிறேன். கலையிலையும் சரி, விளையாட்டுலையும் சரி. அந்த அதோட நான் 3 4 தேசிய விருதுகளையும் அறிவிப்பாளர் துறையில் இளைஞர் சபை மன்றத்தில் வாங்கியிருக்கிறேன். அடுத்து தேசிய விளையாட்டு போட்டியில் சுவாச விளையாட்டு அந்த விளையாட்டில் நான் தங்கப்பதக்கம் எடுத்திருக்கேன். அதெல்லாம் எனக்கு மறக்கல. ஏன்டா அப்பா சொல்லுவார் அடிக்கடி, தான் அம்மா அப்பாவுக்கு சின்ன அம்மா அப்பா இல்லை, அவன் திட்டம் தன்னை வழி நடத்தி படிப்பிக்க ஆட்கள் இல்லை, அப்படியே தான் கஷ்டப்பட்டு வகையில் வந்து இப்போ கஷ்டப்படுறேன், நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லி நாங்கள் 3 பேர், அக்கா தம்பி நான் 3 பேர் படிக்கணும் கட்டிக்கணும்னா படிக்கடி சொல்லுவார். அப்போ அந்த யுத்தகத்துக்கு இருந்து வந்தால நானும் அப்பாவும் தம்பியும் அக்காவும் காயப்பட்டாலும் தம்பிக்கு ஒரு காலில் உண்டு முழங்கால்களை இயங்காது, அப்பாவுக்கும் இந்திய நாமே அடித்தாலும் முள்ளந்தாண்டு களத்தை திருப்பி எல்லாம் கால்சியம் பிரச்சனை, காலில் காயம், அக்காக்கும் காயம், தப்பின அம்மா மட்டும்தான். அப்பான்ற ஆசையை நான் நிறைவேற்ற வேணும் என்ற ஒரு விஷயத்துக்காக தான் நான் அப்பாவை அங்கே புலம்பெயர் தேசத்துக்கு அகதிகளாக போயிருக்கேன், நான் போகாமல் இங்கே இருந்தான். அதனால் நான் பல்கலைக்கழகத்துக்கு தெரிவாகக்கூடிய சூழ்நிலை இருந்தது. யாரை ஒரு ஆளாண்டாலும் நிறைவேற்ற வேணும் என்ற ஒரு ஆர்வத்தில் அம்மாவுக்கு அந்த ஊக்கத்தில் தான் நான் இந்த அளவு தூரமும் வந்த நான். அது எனக்கு சந்தோஷம் இதுவரையும். மற்றது எனக்கு ஒரு வாழ்க்கை துணையாக வினோம கிடைச்சதால் வினோவுக்கு என்ன தெரிஞ்சபடியா என்னோட பையனபடியா எங்களை மாதிரி ஆக்களை வச்சு விளங்கினபடியா. ஆனால் ரெண்டு பேருக்கும் சண்டை வரும், கருத்து முரண்பாடுகள் வரும். நான் இந்த கோபம் வரும் எனக்கு. ஆனால் பெருசாக அந்த சத்தம் போட்டு பேசி போட்டு விட்டுருவேன். வினோவும் திருப்பி அதுக்கு நான் காய்ச்சி போட்டு விட்டுருவா. இப்போ நாங்கள் சொல்லுவேன், நான் என்ன கோபம் பண்ணாலும் சண்டை பிடிச்சாலும் நான் போய் கதைக்கவே இல்லை, அவன் தான் வந்து கதைப்பா. என்னென்னாலும் நான் என்ன பிள்ளை இருந்தாலும் சரி அவன் பிள்ளை நான் போய் கதைக்கவே இல்லை, அவன் தான் வந்து கதைக்கிறவா.
சந்தோஷமான அந்த வாழ்க்கை. மற்றது இதுக்கு பிறகு நான் பல இடங்களில், நான் இப்போ இங்கே மட்டுமில்லை, பல இடங்களில் என்ன தெரியாத என்று சொல்லி சொல்கிறதுக்கு ஆட்கள் இல்லை. அந்த அளவுக்கு உறவுகளை சேகரித்து வச்சிருக்கேன் நான். அதால் நான் அதை சந்தோஷப்படுறேன். நான் இது வரைக்கும் இது தொடர் இறுதி காலம் வரையும் இந்த சர்வதேச விளையாட்டு போட்டியில் விளையாடுறதை நான் சாதிச்சேன்னு சொன்னால் அது ஒரு பெரும் சாதனையாக இருக்கும். என்ன போன்றவருக்கான ஒரு வழிகாட்டலாகவும் இருக்கும் என்று நம்புறவள. இப்படியான விடயங்கள் இன்னும் எனக்கு இருக்குது, சொன்னால் நேரம் காணாது, சுருக்கமாக சொல்லியிருக்கேன் நான்.
இல்லை,
உண்மையிலேயே அந்த எனக்கு கிடைச்ச வெற்றிகள் வந்து தனியாக என்னால் செய்யக்கூடிய மாதிரி இருந்ததில்லை. ஏன்னா எங்கே போனாலும் வினோ, எங்கே போனாலும் வினோ வேணாம், வினோ அங்கே போவோம், வினோ இங்கே போவோம் என்றால் விடிய எழும்பினாலிருந்து படுக்க போமே நான் வினோ நித்திரை கொண்டதை காண்றேன். ஏன்னா அது அப்படி ஒரு 10 மணி ஆகும். அதுக்கு பிறகு தான் பிள்ளைகள் எல்லாம் நித்திரை ஆகினா வினோ படுக்க போவோம். அது வரையும் வினோ வேலை தான். என்னால் சின்ன சின்ன வேலை செய்து கொடுக்கணும் வழியா வினோ வேலை தான் செய்து கொண்டிருக்கும். வேலை முடியாது செய்து கொண்டே இருக்கும். நான் அப்படியான அவாண்ட உதவி தான் எனக்கு இப்போ அம்மா அப்பா அக்காவை தம்பியாக்கள் விளையாண்டு போன பிறகு அவன் உதவிக்கு பிறகு வினோன்ற உதவி தான் முழுமையாகவே எனக்கு இருந்தது. அவன் இந்த நடக்கிற விளையாட்டு போட்டியிலெல்லாம் எங்களுக்கு ஓட்டப்போட்டி இருக்குது. அப்போ நாங்கள் 7-8 பேர் ஓடுவோம். ட்ரெக்கில் ஒரு 4 5 ட்ரெக்கில் விட்டால் 10 ட்ரெக்கில் இடத்துல விட்டால் எங்களோட கையை பிடிச்சுன்னு ஓடணும். அப்போ அந்த நேரம் அந்த வேகமாக ஓடி முடிக்கணும். 100 மீட்டர் ஓட்டம் வேண்டாம், நாங்கள் தானே சவாரி மாடு கொல்லிக்கிட்ட கணக்கில் நாங்கள் ஓடுவாங்க எல்லாம் இடரை போட்டு உலக போட்டு. அப்போ நான் கையை விட்டுருவேன். என்னோட பிடிச்சோன்னா கையை பிடிச்சோன்னு ஓடையில. அப்போ இவா ஓடி வருவா, ஓடு வைக்கலாம் ஓடு வைக்கலாம் நேரம் ஓடுனா எனக்கு வந்து பேலன்ஸ் அங்கே இங்கே திரும்பிடும்.
திரும்பிடுவான்.
மணி அடித்து கொண்டு போவேன் எனக்கு நான் மணி அடிச்சா தாண்டி போனேன். பின்னுக்கு சத்தம் கேட்க நாங்கள் அப்படியே ஓசைக்கு காது கேட்க கிளம்பி அங்கே இங்கே ஓடைக்க வா வருவா வந்தவங்க ஓடு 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 நேரம் ஓடு நேரம்னு சொல்லி ஓடுறது. மற்ற இந்த குண்டு தட்டறியக்க எனக்கு இந்த டிரெக்ஷனை எப்படி வந்து இங்கே அறியோன்னு சொல்லி காட்டி தர்றது. எனக்கு கோச் பண்ணுற ஹரிகரன் எஸ்ஓ தான் எனக்கு கோச் பண்ணவர். அப்போ அவர் சொல்லி தந்த மாதிரி காட்டி தர்றது. இந்த நான் தேசிய விளையாட்டு போட்டியில் பங்கு பெற்றெல்லாம் வந்தவன் என்னோட வந்து அங்கே மெடல் வாங்கிக்கெல்லாம் சந்தோஷப்பட்டேன். அப்போ ஒரு இலங்கையில் 25 மாவட்டத்துலேருந்து வாரவனோட விளையாடி நான் முதலாம் இடம் பெறேன்றது பெரிய விஷயம். ஏன்னா அங்கே வாரவன் எல்லாரும் எப்பயும் கோச்சோட உள்ளவன். நாங்கள் இந்த விளையாட்டு வருதுன்னா கூட கோச்சுக்கு போகிறது.
ம் ம்
அவன் சந்தோஷப்பட்டவன், தான் இந்த மகன் சந்தோஷப்படுவான், அப்பாவுக்கு மெடல் கிடைச்சிருக்கு, அப்பாவுக்கு கப் கிடைச்சிருக்கு, தானும் அது மாதிரி விளையாடணும்னு சொல்லி அவர் எல்லாம் ஆசைப்படுவார். இப்போ என்ன சார்ந்த சமூகம் எல்லாத்துக்குமான ஒரு ஒரு வெற்றியாக தான் நான் அதை பார்க்கறதுனால இவ வந்து அதில் கூட சந்தோஷப்படுவாள். ஆனால் வெளியே காட்டிக்கொள்றையில் வெளியே ஆக்களோட கதைப்பா, விஜயலான் தான் ஃபஸ்ட் ஆகும், விஜயலான் தான் அதில் வின் பண்ணும் என்று சொல்லி இவ கதைக்கிறா. எனக்கு அது அவங்க கதைக்கு சொல்லுவாங்களே, இவ எனக்கு சொல்கிற இல்லை.
ம்
ஆனால் அது எனக்கு தெரியும் அவள் சந்தோஷப்படுற விஷயங்கள் அப்படி அறிஞ்சு கொள்கிறேன் நான்.
உண்மையிலே அதெல்லாம் இந்த பார்வையெல்லாம் வந்த அப்புறம் தான் எனக்கு கிடைச்ச விருதுகள். மரதனோட எனக்கெல்லாம் எனக்கு தேசிய விருது கிடைச்சது. நான் ஜூனியர் கல்லூரியில் படிக்க மரதன் ஓடினான். அதில் பார்வை உள்ள மாணவர்களோட இல்லை விளையாட்டு போட்டிக்கு இந்த தை மாதம் 31ஆம் தேதி 2013ஆம் ஆண்டு அந்த மரதனோட்ட போட்டியில் கலந்து கொண்டு மரதானத்துலேருந்து ஜூனியர் கல்லூரி கிரவுண்டுக்குள்ளே வாங்கி ஓடி முடிச்சேன். நான். எனக்கு சாதனையாளர் விருதெல்லாம் தந்தது. தங்கத்திலேயே எனக்கு வாழ்வகம் வந்து பதக்கம் போட்டது. சும்மா தங்க பதக்கம்னா நாங்கள் விளையாட்டு போட்டியில் வாங்குறத விட வாழ்வகம் வந்து தங்கத்திலேயே எனக்கு பதக்கம் போட்டது. அப்படி அதெல்லாம் ஒரு சந்தோஷமான விஷயங்கள் என்னால் சாதிக்கக்கூடியதாக இருந்தது. இப்போ முதல்ல நான் வச்சுருக்கேன் அந்த மெடல் மற்றது கப்பெல்லாம் வச்சுருக்கேன்.
விஜயலாண்ட உடனே ஒரு நிமிர்ந்து தான் நடப்பார். ஒரு கம்பீரம் கொண்டு வந்து இருக்கும். மற்ற அந்த சும்மா நார்மலாக கண் தெரிய கண் சும்மா பார்வை பிறந்ததுலேருந்து கண் தெரிஞ்சா கூடுதலாக எல்லாரும் கீழே தலை குனிஞ்சு போகணும். இவர் கொஞ்சம் சும்மா ஆடாது தெரியாது கொஞ்சம். மற்ற எல்லாம் என்னன்னு ஒன்றும் தெரியாதுன்னு இல்லை, பாவம்மா பயப்பினோம். ஆனால் நான் யோசிக்கிறேன், எனக்கு எல்லாம் இப்போ இவரை கொண்டு திரியிறது தான் எனக்கு ஒரு இது இல்லையே. மற்றபடி எங்கே போனாலும் இவர் ஒரு உதவிக்கு இருப்பார். ஏதாவது கதைக்கிறதோ பேசுகிறதோ எல்லா வளத்தாலையும் உதவிதான். குறைந்து நானும் பார்க்குறேன், மற்ற வேலும் சொல்கிறதுக்கு நான் அவ்வளோத்துக்கு விடுறதும் இல்லை. ரெண்டாவர் அப்படியானாலும் இல்லை. இவரும் வீட்டில் இருக்கிறபடியாக கொஞ்சம் பிள்ளைகளை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருப்பார். அதால் பிள்ளைகளை நம்பி விட்டுட்டு போய் இவர்கிட்ட விட்டுட்டு போய் வெளியே வேலைகள் பார்க்குறது. சில நேரத்தில் நாங்கள் எல்லாருமே குடும்பத்தோட போவோம். அப்படித்தான் சண்டை வரும், பிள்ளைகளால் தான் சண்டை வரும்.
இருக்கும்.
கூடுதலாக அவங்க ஏதாவது கேட்டால் நான் உடனே செய்திருவேன். அவர் சொல்ல அப்படி பழக்கக்கூடாது பிள்ளைகள், அப்புறம் இன்றைக்கு விரும்பினதை கேட்டு கொடுத்தா நாளைக்கு நாங்கள்லாம் கஷ்டப்படணும் சொல்லுவேன். நாங்கள் நான் பாவமேன்னுட்டு ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு பென்சிலோ அழியோ எல்லாத்தையும் தொலைச்சிடுவேன். நான் போய் பள்ளிக்கூடத்தில் அடி வாங்குவானே ரெண்டு பயத்துலேயே நான் வாங்கி கொடுக்குறது. மற்றும்படி பிள்ளைகளுக்கு நல்ல பழக்கம். நானே சொல்லுவேன், உங்களுடைய அப்பா அம்மா இத்தான் நீங்கள் வரணும், படிக்கணும், படித்தாத்தான் ஏதாவது அப்பா உங்களுக்கு அப்பா எப்படி இருக்கிறாரோ அதே மாதிரி யாரும் மதிப்பினம் என்று சொல்லி சொல்லி கொடுக்குறது. அப்படியே கொஞ்சம் பாசமாக தான் இருந்தாங்க. ஏன்டா யாரும் கதைக்கக்கூடாது அவரோட, மற்றது என்னோட தான் அவர் ஷேர் பண்ணணும் எல்லாம் என்று சொல்லி யோசிச்சேன்னா பிறகு அவ சொல்ல நான் ஏற்றுக்கொண்டுட்டேன். எனக்கு ஒரு சந்தோஷம்தான் அது. அதுக்குள்ளேயே இருந்துடைய முதலே சொல்லி அம்மாக்கள் நீ வாழ்வத்தில் போய் படிப்பிக்கிற அங்கே கந்தையாத ஒரு ஆளைத்தான் செய்ய போறேன். அதே மாதிரி செய்துட்டேன். மற்றும்படி அவரை கட்டினதுக்கு நான் கொடுத்து தான் வச்சிருக்கணும் எல்லா வளத்தாலையும். அப்பா ஃபோன் எடுத்த ரெண்ட உடனே வணக்கம் அப்பான்னு தான் கதைப்பார். அப்போ நாங்கள் யோசிக்கிறது பாருங்க, எப்படி மரியாதை எல்லாம் கொடுத்து கதைக்கிறோம். இப்போதைக்கு ஒரு தரம் அப்படி கதைக்கிற இல்லை தானே இந்த காலத்தில். சொல்லுங்கப்பான்னு சொல்லி நம்ம ஒழிய வணக்கம் அப்பா ரெண்டு வரைக்கும் அவர் அப்படிதான் கதைப்பார். எல்லாரும் பிள்ளைகளும் அப்படிதான் பழகிருக்காங்க. அப்பம்மா அப்பப்பான்னு உடனே வணக்கம் அப்பம்மா வணக்கம் அப்பப்பான்னு தான் கதைப்பினோம்.
மண்ணையும் மறக்குமா என்றது இந்த புத்தகத்தை நான் வெளியிட வேணும் என்று யோசித்தது. எங்களுடைய முள்ளிவாய்க்கால் யுத்தத்தில் நடந்த உண்மை சம்பவங்கள், நிஜமானதை வந்து நாங்கள் நிதர்சனமாக்கணும், ஆவணப்படுத்தணும் நோக்கத்தில் நான் வெளியிட்டேன். என்ன நான் அதுக்குள்ளே நின்று அனுபவிச்சேன். நான் பார்த்த விஷயங்களை, அனுபவித்த விஷயங்களை நாங்கள் ஆவணப்படுத்த தவறினால் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுக்கான ஆதாரம் இல்லாமல் போகும்ன்றதுக்காகத்தான் இதை நான் எழுத முடிஞ்சு வச்சு ஒரு எனக்கு தெரிஞ்ச கவிதை மொழியினுடைய நிலையில் நான் 50 கவிதைகளை வெளியிட்டேன். நான்.